தமிழ்நாட்டில் சமூக நீதியை, சமத்துவத்தை நிலைநாட்ட மாபெரும் தமிழ்கனவு என்ற தலைப்பில் ஒரு சிறப்பான ஒரு பட்ஜெட்டை நேற்று நமது தமிழக அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் வெளியிட்டுள்ளார். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் முற்றிலுமாக வறுமையை ஒழித்திட முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், அதாவது வறுமை கோட்டிற்கு கீழுள்ள விளிம்பு நிலை மக்கள் 5 லட்சம் பேரை கண்டறிந்து அவர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, வீட்டு வசதி இது போன்ற உதவிகளை செய்து சமுதாயத்தில் அவர்களை உயர்த்திட தமிழக அரசு உறுதுணையாக இருக்கும் என்று ஒரு திட்டத்தை அறிவித்துள்ளார்கள். அதேபோல குடிசை இல்லாத தமிழ்நாடு, அதை நிறைவேற்ற கலைஞரின் கனவு இல்ல திட்டம் என்ற திட்டத்தின் மூலம் 2030ஆம் ஆண்டிற்குள் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள், அதன் முதல் கட்டமாக இந்த 2024-25 நிதியாண்டில் 1 லட்சம் கான்கிரீட் வீடுகளை கட்டுவதற்காக 3500 கோடியை ஒதுக்கியுள்ளது தமிழக அரசு. 1100 கோடி செலவில் கோவையில் தொழில்நுட்ப பூங்கா, அதேபோல் மதுரையிலும் சேலத்திலும் வேலூரிலும் திருப்பூரிலும் தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள், இதன் மூலம் தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் முயற்சியில் தமிழக அரசு அறிவித்துள்ளது. இப்படி பல சிறப்பம்சங்களை கொண்ட ஒரு பட்ஜெட்டை நமது தமிழக அரசு, நம்முடைய நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். இதை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்கின்றது. ஒன்றிய அரசின் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் செயல்படும் இந்த நேரத்தில் தொடர்ந்து தமிழ்நாட்டு அரசிற்கு இடையூறு செய்யும் ஆளுநர் மத்தியில் கடுமையான நிதி நெருக்கடி, பேரிடர்களால் கிட்டத்தட்ட 37,000 கோடி தனிநபர் சொத்துக்களும் அரசாங்க சொத்துக்களும் நாசமடைந்து விட்டன. அதுக்கு எங்களுக்கு நிதி வேண்டும் என்று கோரிய பொழுது இதுவரை ஒரு ரூபாய் கூட ஒன்றிய அரசு ஒதுக்கவில்லை. அதே போல ஒன்றிய அரசின் திட்டங்கள் அதற்கும் போதிய நிதி ஒதுக்குவது இல்லை. சென்னை மெட்ரோ ரயில் ஃபேஸ் 2 அதுக்கு 63,000 கோடி, அதற்கு ஒன்றிய அரசும் மாநில அரசும் தலா 50 விழுக்காடு ஒதுக்க வேண்டும். இதுவரை அதுக்கும் நிதி ஒதுக்காததால் சென்ற ஆண்டு, அதாவது நடப்பு ஆண்டு கிட்டத்தட்ட 9,000 கோடி ஒன்றிய அரசின் பங்கினை மாநில அரசு ஒதுக்கியுள்ளது. வருகின்ற 2024-25 ஆண்டிலும் கிட்டத்தட்ட 12,000 கோடியை மாநில அரசு ஒன்றிய அரசு போதிய நிதியை ஒதுக்கவில்லை என்பதால் மாநில அரசு அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு கிட்டத்தட்ட நடப்பாண்டில் வருகின்ற ஆண்டு கிட்டத்தட்ட 12,000 கோடியை ஒதுக்கியுள்ளது. அதே போல மோடி இல்ல திட்டம் சொல்றாங்க, மோடி திட்டம் சொல்றாங்க இன்னைக்கு. அதுக்கும் அவங்க கிட்டத்தட்ட 2 லட்சத்தி ஒரு வீடு கட்டுறதுக்கு 2,40,000 ரூபா ஆகுது. அதுலேயே 50 விழுக்காடு மாநில அரசு 1,20,000, ஒன்றிய அரசு 1,20,000 ஒதுக்கணும். அதுக்கும் நிதி ஒதுக்காதனால அதுக்குமே நம்மளுடைய மாநில அரசு நிதியை ஒதுக்குது. இப்படி பல்வேறு நிதி நெருக்கடி, ஒன்றிய அரசின் தலையீடு, குறுக்கீடு, இதற்கு மத்தியில் தமிழ்நாட்டை ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு பல அரிய திட்டங்களை தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதை நாங்கள் அதிமுக வரவேற்கிறது. வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் நீங்க கேட்கலாம்.
வடக்குக்கு தான் அதிகமான நிதி ஒதுக்கியிருக்காங்க, தென்பகுதிக்கு வந்து அதிகமான நிதி ஒதுக்கலைங்கிறது ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. பாஜக அதை வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
வடக்குனா நீங்க தமிழகத்தை சொல்றீங்க, இந்தியா?
தமிழகத்திலேயே வடக்கு மாவட்டங்களுக்கு தான் அதிகமான நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க இந்த பட்ஜெட்ல. தென் மாவட்டங்களுக்கு எந்த விதமான நிதியும் இல்லை.
இப்போ நான் எனக்கு தெரிந்த மட்டும் இப்போவே நான் சொல்லும்போது நீங்கள் கோவையில் ஜவுளி பூங்கா அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம இங்கே பக்கத்தில் விருதுநகர்லேயும் ஜவுளி பூங்கா அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே தூத்துக்குடிக்கு நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க, நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அதே மாதிரி விவசாயிகளுக்கு விவசாய தொழிலாளருக்கு ஆதாரமாக இருக்கும் நம்முடைய காவேரி, வைகை, தாமிரபரணி, நொய்யல் இந்த ஆற்றுகளை புனரமைப்பதற்காக அது ஒரு அடுத்த ஒரு திட்டத்தை அறிவிக்கிற சொல்ல அரசு சொல்லியிருக்கு. அதனால இதில் வந்து நீங்கள் தமிழகம் முழுவதும் ஒரு இது, அதாவது திராவிட மாடல் அரசுன்னு அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் தான். இதில் வந்து வடக்கு வேற தெற்கு வேற கிடையாது. தமிழ்நாட்டிற்கு அனைத்து மக்களும், அனைத்து எல்லா பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், அதே நேரத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்க சொல்கிறதா திராவிட மாடல் அரசு சொல்லி நம்ம அரசாங்கம் சொல்லுது. அதனால் அப்படி ஒரு இது நான் பார்க்கல. நாங்கள் தமிழ்நாடு இந்த இது முக்கியமாக நீங்கள் எல்லாரும் என்ன சொல்லணும் பார்க்கணுன்னா, கிட்டத்தட்ட ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு பெரிய ஒரு நிதிநிலை நெருக்கடி தமிழ்நாட்டு அரசுக்கு இருக்குது. நீங்கள் சமீபத்தில் நடந்த இந்த பேரிடர்கள், நீங்கள் சென்னையிலையும் சரி தூத்துக்குடியிலும் சரி கிட்டத்தட்ட 37,000 கோடி சேதாரம்னு சொன்னாங்க. அதுக்கு இது வரைக்கும் ஒத்த பைசா வரல. மெட்ரோ ரயில் 63,000 கோடி, அதுக்கு அவங்க ஒன்றிய அரசு ஒரு பைசா ஒதுக்கலை. இது எல்லாம் என்னன்னா நம்மளுடைய அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் டான்ஜெட்கோ, அதாவது உங்களுடைய தமிழுடைய மின்சாரத்துறை, அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நிறைய அதாவது நிதி நெருக்கடி இழப்பு, அதாவது லாஸ்ட்ல ஓடிட்டு இருக்கு. போன வருஷம் கிட்டத்தட்ட 17,000 கோடி நஷ்டத்தை வந்து மின்சாரத்துறை டான்ஜெட்கோவுடைய அந்த நஷ்டத்தை தமிழக அரசு தான் ஏற்றுட்டு இருக்கு. அது ஒன்றிய அரசோட நிர்பந்தத்தினால இந்த வருஷம் கிட்டத்தட்ட 14,000, 2024-25க்கு கிட்டத்தட்ட 14,000 கோடி நம்முடைய மின்துறையுடைய நஷ்டத்தை தமிழக அரசு ஏற்றுக்க போகுது. இதெல்லாம் வந்து இது போக வந்து இது இவ்வளோ இந்த திட்டங்களுக்கெல்லாம் ஒரு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான இந்த நேரத்தில் இவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு பட்ஜெட்டை கொண்டு வந்தது பெரிய விஷயம் தான். எல்லாரும் பாராட்டுறாங்க, எதிர்கட்சிகளை தவிர. எதிர்கட்சிகள் பொறுத்த வரைக்கும் அவங்க விமர்சனம் வைக்க வேண்டியது அவங்களுடைய இந்த அரசியல் காண்டு வைக்கிறாங்க.
கடந்த பட்ஜெட்டை விட இப்போ 44,000 45,000 கோடி வருமானம் குறைஞ்சிருக்குங்கிறது நிதியமைச்சர் சொல்றாரு. ஒன்று, வருமானம் குறைஞ்சுன்னா எப்படி நம்ம செலவை ரீட்டு இது ஈடுகட்ட முடியும்? ரெண்டாவது, மதுரையில் போன வருஷம் வந்து இந்த டைடல் பார்க் வரும்னு சொல்லி போன பட்ஜெட்டில் சொன்னாங்க, இது வரைக்கும் வரல. அறிவிப்புகள் தான் தொடர்ந்து மத்திய அரசு அவங்க சொல்றாங்கன்னு சொல்ற, இதே மாநில அரசு அதே வேலையை தானே செய்யுது. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் சொல்கிறீங்க வந்து நீங்களே பத்திரிகையாளர் நண்பர் நீங்களே சொல்கிறீங்க, உங்களுடைய தரவுகள் படி அதாவது வரவுகள் அரசு வருமானம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்கிறீங்க,
இது ஒரு எக்ஸாம்பிள். இல்லை, நிதியமைச்சர் சொல்லியிருக்காரு 45,000 கோடி குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதுக்கு காரணமும் வந்து என்ன முக்கியமான இந்த டெபிசிட்டுக்கு, இந்த ஃபினான்ஸ் டெபிசிட்டுக்கு முக்கியமான காரணங்கள் என்னென்னா, நீங்கள் இந்த பேரிடர்களால் வந்த ஒரு சேதாரம் கிட்டத்தட்ட 37,000 கோடி, ஏற்கனவே சொன்ன மாதிரி டான்ஜெட்கோ தமிழ்நாடு மின்துறை அவங்களுடைய நஷ்டம் கிட்டத்தட்ட போன வருஷம் 17,000 கோடி, நடப்பு வருஷத்தில் கிட்டத்தட்ட 14,000 கோடி அதுக்குண்டான செலவுகள் தமிழக அரசு ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதில் வேற ஜிஎஸ்டி அமல்படுத்துறதுலேருந்து கிட்டத்தட்ட மாநில தமிழக அரசுக்கு வந்து வருஷம் கிட்டத்தட்ட 20,000 கோடி டெபிசிட் இருக்குது. இது போன்ற சில சூழ்நிலைகளால தான் தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருவாய் பற்றாக்குறை ஒரு ஏற்பட்டிருக்குங்கிறது நம்ம அரசாங்கம் சொல்லியிருக்கு. இருந்த போதிலும் அவங்க தமிழக அரசாங்கமுடைய அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறான்னா, வர்ற காலங்களில் வரும் காலங்களில் நிதியை பெருக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள், அதாவது டாக்ஸ் இவேஷன், நீங்கள் ஜிஎஸ்டியும் சரி கமர்ஷியல் டாக்ஸும் சரி, அதுக்கு டாக்ஸ் இவேஷன் பண்ண முடியாத அளவுக்கு சில ஏற்பாடுகள் செஞ்சுருக்கிறாங்க. குறிப்பாக ஐஐடி ஹைதராபாத்லேருந்து அவங்களோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அதாவது வந்து உங்களுக்கு அதுக்குன்னு ஒரு சாஃப்ட்வேர் டேட்டா அனலிட்டிக்ஸ் மூலியமாக இதை மாதிரி வரி வைப்புகள் செய்கிறது இனிமேல் வருங்காலங்களில் கடினம். அது வரி அதாவது ரெவன்யூ இந்த மாதிரி வரிகளை இது பண்ணுறதுக்கும் சுலபமாக்குறதுக்கும் அந்த இதெல்லாம் சில ஏற்பாடு செஞ்சுருக்க சொல்கிறாங்க. அது இல்லாமல் என்னென்னா இது போன்ற சில பிரச்சனைகளால், நீங்கள் சொல்கிற மாதிரி பேரிடர்னால வந்த நெருக்கடி, அதே நேரத்தில் ஜிஎஸ்டி அமல்படுத்துறது அதனால வந்த கிட்டத்தட்ட 20,000 வருஷத்துக்கு 20,000 கூட இழப்பு, இது போன்ற காரணத்தினால தான் டெபிசிட் இருக்குது. பட் இருந்த போதிலும் அவங்க 15th planning commission, 15வது நிதிக்குழு, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதாவது மாநிலத்தின் உள்நாட்டு உற்பத்தி, அதில் வந்து 3.5% மேலே போயிடக்கூடாது, டெபிசிட் போயிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு உட்பட்டு கிட்டத்தட்ட 3.46 விழுக்காடு தான் இன்னைக்கு இருக்குது, அந்த டெபிசிட் இருக்குது. அதாவது கட்டுப்பாட்டுக்குள் இருக்குன்னு சொல்கிறாங்க. வர காலங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி வருவாயை பெருக்கி அதே நேரத்தில் இது போன்ற விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நாங்கள் அறிவிக்கிற திட்டங்களை நாங்கள் கண்டிப்பாக செயல்படுத்துவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நான் நீங்கள் திட்டத்தில் அறிவிக்கிறாங்க, செயல்படுத்தல சொல்கிறாங்க. நான் பார்க்குறேன், சென்னையில் இருக்கிறேன் நான். மெட்ரோ ரயிலுக்கு வந்து ஃபேஸ் 2க்கு வந்து ஒத்த பைசா அவங்க கொடுக்கல. 2 வருஷம் முன்னாடியே கேபினெட் கமிட்டி ஆன் எக்கனாமிக் அஃபேர்ஸ்க்கு அவங்க ப்ரொபோசல் கொடுத்துட்டாங்க. அவங்க அப்ரூவ் பண்ணாதான் ஒன்றிய அரசோட நிதி வரும். இது வரைக்கும் வரல. ஆனால் அந்த திட்டம் நின்றக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் மெட்ராஸுக்கு வர்றவங்க பார்க்கலாம், மெட்ரோ ரயில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது எல்லா இடங்களும் வேலை நடந்துட்டு இருக்கு. அதனால கடுமையான போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுது. இதனால அரசாங்கத்துக்கு பெரிய ஒரு நெருக்கடி, திட்டத்தையும் செயல்படுத்துகிறோம், அதனால ஜனங்களும் சிரமப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு நிதி கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நம்ம மாநில நிதியிலேருந்து இது ஒதுக்குவோன்னு சொல்லிட்டு இனிய வேலை நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லாம் ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்கு, வேலைகள் நடந்துட்டு இருக்கு. 2025-26க்குள்ள அந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு சொல்லி முன்னு அதில் இருக்காங்க. இது மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் சில திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க அறிவிச்சது, சென்ற ஆண்டு அறிவிச்சது, வேலைகள் நடந்துருக்கு, இன்னும் ஏற்பாடு இருக்கு. முழுமையாக அதை செயல்படுத்தாத காரணம் பார்த்தீங்கன்னா இருக்கிற நிதி சூழ்நிலை தான்.
சார், பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு ஃபேவரான தொகுதிகள் எத்தனை நீங்க சொல்றீங்க? எத்தனை தொகுதிகள்?
இல்லை, எனக்கு ஃபேவரான தொகுதிங்கிறத விட எங்க அதாவது
தொகுதி கட்சிக்கு உங்களுக்கு இல்ல, கட்சிக்கு முதல்ல கட்சி.
நான் அதை மாதிரி பார்க்கல. தமிழ்நாட்டில் 39 தொகுதிகள் இருக்கு. எங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டு அரசின் செயல்பாட்டால், நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் சிறப்பான செயல்பாட்டால் 39 தொகுதியிலும் எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும். அதை நாங்கள் தனியாக நாங்கள் பார்க்கறதில்ல. எங்களுடைய வேட்பாளர்கள், எங்களுடைய இந்தியா கூட்டணியின் வேட்பாளர்கள் 39 தொகுதியிலையும் எங்கே நின்னாலும் ஜெயிப்பாங்க. நாங்கள் அப்படி தான் நான் பார்க்குறேன். நான் சாதகமான தொகுதி, பாதகமான தொகுதி நான் இதெல்லாம் எதையும் பார்க்க முடியாது.
மதிமுக
இந்தியா கூட்டணி சரி, கேளுங்க.
இல்ல, மதிமுக சில ஃபேவர் தொகுதி கேட்டிருப்பீங்களா? கூட்டணி கட்சிங்கும் போது உங்களுக்கு தொகுதி பங்கீடல, அந்த மாதிரி ஃபேவரா இருக்கிற தொகுதி.
அது வந்து நீங்கள் வந்து இப்போது தெற்க இன்றைக்கி நம்ம இங்கே திருநெல்வேலியில் இருக்கிறோம். நம்ம தெற்கே இருக்கிற மாவட்டங்கள் எல்லாமே அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இங்கே ஒரு ஏதாவது தொகுதி நின்னா நம்ம நல்லா இருக்கோம், நாளைக்கு இங்கே நம்மளுடைய கட்சி சார்பை யார் நின்னாலுமே நாளைக்கு கட்சி அரசியல் செய்கிறதுக்கோ இங்கே கட்சியை வளர்க்குறதுக்கோ ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பொறுத்த வரைக்கும் விருதுநகர் வந்து அவங்க எல்லாரும் கேட்குறாங்க. அவங்க அங்கே அதே மாதிரி நீங்கள் வடக்கு போனீங்கன்னா திருச்சியை மையப்படுத்தி தொகுதியை கேட்குறாங்க, சென்னையிலே எதிர்பார்க்குறாங்க, ஈரோட்லேயே எதிர்பார்க்குறாங்க. அது மாதிரி அங்கங்கே இருக்கிற இயக்கத்தோழர்கள் அங்கங்கே அந்த அந்த பகுதியில் ஒரு தொகுதியில் நின்னா நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க.
உங்களுடைய எத்தனை தொகுதிகள் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே திருமாவளவன் சொல்லும்போது அவங்க 2, 3 கடந்த 2, இப்போ 4 தொகுதியை கேட்குறோம், 4 தொகுதி அடையாளப்படுத்தியிருக்காங்க.
2 +1
நீங்க சொல்றதுங்கிறது எத்தனை தொகுதி அடையாளப்படுத்துறோம்னு சொல்லிக்கலாமா?
4 தொகுதி.
எவ்வளவு தொகுதி,
அதாவது நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், எல்லாம் தெரிஞ்சவர், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு லோக்சபா ஒரு ராஜ்யசபா போன விட எங்களுக்கு கொடுத்தாங்க.
அதே தான்.
இதில் மேற்கொண்டு ஒரு லோக்சபா கேட்டிருக்கணும். இது பழைய செய்தி, பழைய செய்தி, பழைய கேள்வி திருப்பி கேட்குறீங்க நீங்கள்.
இல்லை, 4 தொகுதி அவங்க மென்ஷன் பண்ணாதான் கேட்குறோம்.
எந்த தொகுதி? அதாவது 4 தொகுதி அவங்க கேட்டாங்க, மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதனால அப்புறம் என்ன?
நாங்களும் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் அதாவது எந்தெந்த தொகுதின்னு சொல்கிறீங்களா?
அதான் கேட்குறோம்.
அதுதான்
கேட்குறீங்க.
எந்தெந்த தொகுதிகள் பொறுத்த வரைக்கும் இல்லை எந்த தொகுதிகள் பொறுத்த வரைக்கும் நாங்கள் முடிவு எடுக்கல.
விருதுநகர் சொல்றீங்க
ஏன்னா எண்ணிக்கை முதல்ல முடிவாகட்டும். எண்ணிக்கை முதல்ல முடிவானதுக்கப்புறம்
சார். நீங்க கேட்ட 3 தொகுதினே வச்சுக்கோங்களேன். நீங்க கேட்குற 3 தொகுதியும் கொடுத்தாச்சு.
திருச்சி, விருதுநகர்,
கொடுத்தாச்சா?
ரெண்டு தொகுதி, ரெண்டு தொகுதி வச்சுக்கோங்க.
இல்ல விருதுநகர், திருச்சி,
2 தொகுதி, அதுல எந்தெந்த தொகுதி?
இதில் என்னன்னா பத்திரிகை சகோதரருக்கு என்ன சொல்றேன்னா, நீங்கள் ஒரு நல்ல நோக்கத்தோடு கேட்குறீங்க.
விருதுநகர் உங்களுக்கு, திருச்சிக்கு ஒரு ஆளுக்கு.
ஆனால் சில சமயம் சில ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்க, கட் அண்ட் பேஸ்ட் அது மாதிரி பண்ணிடுறாங்க. அது குழப்பத்தை உருவாக்கிறோம். எங்கள் இயக்கத்துக்குள்ளும் சரி கூட்டணிக்குள்ளும் சரி சில பிரச்சனைகள் நெருடல்கள் வந்துடும். அதனால் எங்களை பொறுத்தவரை முதல்ல எண்ணிக்கை முடிவாகட்டும், எத்தனை சீட்டுங்கிறது முடிவாகட்டும், அதுக்கப்புறம் இந்த தொகுதியில் நம்ம போட்டி போடலாம் அப்படிங்கிறது இயக்க தோழர்கள் அதான் விரும்புகிறாங்க, நிர்வாகிகள் அதான் அவங்க நினைச்சிருக்கிறாங்க. முதல்ல எண்ணிக்கை முடிவாகட்டும், அதுக்கப்புறம் இந்த தொகுதியில் நம்ம கொடுப்போம்னு சொல்கிறாங்க.
விருதுநகர் தொகுதியில நீங்க நிக்கணுங்கிறது பெரும்பாலானோர கருத்தா இருக்கு. இப்பவும் அதுதான் முன்மொழிஞ்சிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இயக்கத்தோழர்கள் விருப்பம் இருக்கலாம், இங்கே இருக்கிற பகுதி மக்கள் விருப்பமாக இருக்கலாம். ஆனால் அதை முடிவெடுக்க வேண்டியது எங்களுடைய இயக்க தலைமையும் சரி, கூட்டணி தலைமை அண்ணன் தளபதி அவங்க தான் முடிவெடுக்கணும். நாங்கள் நினைக்கலாம், நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது நிறைவேறணும்னா எல்லாருடைய விருப்பமும் இருக்கணும், அது கூட்டணி தலைமையோட விருப்பமும் இருக்கணும். அப்படி ஒரு வேலை நடந்தால் நடக்கலாம்.
ஆனா திருச்சியில தான் நீங்க நிக்க போறீங்க அப்படின்னு,
சின்னம் ஒரு பொருட்டல்ல திருமாவளவன், நீங்க என்ன நினைக்கிறீங்க? சின்னம் ஒரு பொருட்டல்ல திருமாவளவனோட ஸ்டேட்மெண்ட், நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்க பம்பரம் சின்னத்திலே தான் போட்டியிட.
அதாவது ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஒரு தனி சின்னம் உண்டு. அது வந்து அந்த இயக்க தோழர்கள் பொறுத்த வரைக்கும் அந்த சின்னத்தில் நிற்கணுங்கிறதா நினைப்பாங்க, விருப்பப்படுவாங்க. கடந்த காலங்களில் ஒரு எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பம்பரம் சின்னத்தை நாங்கள் இழந்துட்டோம். தயவுசெய்து பத்திரிகை நண்பர்கள் இந்த செய்தி நல்லா புரிஞ்சுக்கோங்க. பம்பரம் சின்னத்தை நாங்கள் இழந்துட்டோம். அப்போது பம்பரம் சின்னத்தை நிற்க முடியாது, புதுசாக ஒரு சின்னத்தில் நாங்கள் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அப்போ வந்து இந்த குறுகிய காலகட்டத்தில் நீங்கள் போய் சின்னத்தை போய் சேர்க்க முடியாது. அப்படி ஏதாவது ஒரு தோல்வி ஏற்பட்டுச்சுன்னா கூட்டணிக்கு ஒரு தோல்வி. அதனால் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காண்டி தான் அவங்க திமுக சொன்னாங்க. ஆனால் அது பெரிய விவாத பொருளாகி இன்னைக்கு வந்து ஜனநாயக நாட்டில் பொறுத்த வரைக்கும் அந்தந்த அரசியல் கட்சிகள் அந்தந்த சின்னத்தில் நிற்கணுங்கிறது வந்து ஒரு நிலைப்பாடு எல்லாருக்கிட்டையும் வந்து எங்ககிட்ட மாத்திரம் கிடையாது. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் இருந்தாலும் சரி, புதுசாக இயக்கம் கண்ட அவர் அண்ணன் கமலஹாசன் இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரு நிலைப்பாடில் இருக்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கோம். கூட்டணி தலைமைக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். முதலமைச்சரும் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கொடுப்பாருன்னு நாங்கள் நம்பிட்டு இருக்கிறோம். நாங்கள்
ஆனா திருச்சி தொகுதியில தான் நீங்க நிக்க போறதா ஒரு செய்தி வருது. நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது விருதுநகர், திருச்சி, அன்னைக்கு மயிலாடுதுறையில் இதே மாதிரி நிதியளிப்பு கூட்டத்துக்கு போனேன். 100 பைக்கு, கிட்டத்தட்ட 30, 40, 40, 50 காரு வரவேற்பு கொடுத்தாங்க. அன்னைக்கு சொன்னேன், காரில் போகும்போது சொன்னேன், இங்கே அடுத்து மயிலாடுதுறையிலும் போட்டுருவாங்கன்னு சொன்னேன் நான். இதே மாதிரி சந்திப்பில் அன்னைக்கு எங்க சார் நீங்கள் மயிலாடுதுறை நிற்கிற மாதிரி ஏதாவது யோசனை இருக்கான்னு கேட்டாங்க. அது மாதிரி கிடையாது. எங்களுடைய இயக்க முக்கிய தலைவர்கள், பொதுச் செயலாளர் அவங்க தான் முடிவெடுக்கணும். நான் அதுக்காக அந்த முடிவு யார் வேட்பாளர், நான் இப்போ திருச்சியில் எங்கள் கொடுத்தா கூட யார் வேட்பாளருங்கிற கூட்டணி தலைமையும் எங்கள் இயக்க தலைவர் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி சொல்கிறதுல நான் கிடையாது. எனக்கு
தமிழகம் தவிர இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது வேற எங்கேயுமே பெரிய லெவல்ல பேசக்கூடிய அளவிலே இல்லையே, தொடர்ந்து தேய்பிரையை நோக்கியே போய்கிட்டு இருக்க, என்ன பாக்குறீங்க?
இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க
அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் அவர் நிதிஷ்குமார் ஒரு பெரிய ஒரு தலைவர், அவர் கூட்டணி விட்டு வெளியே போயிருக்கிறார்.
அவர் தானே இன்ட்யூஸ் பண்ணாரு அந்த
இல்ல அதாவது
இல்லை இல்லை இல்லை
கூட்டணியை இன்ட்யூஸ் பண்ணவரே அவர்
அது
இல்லை இல்லை இல்லை
தானே.
மட்டும் இல்ல, வெஸ்ட் பெங்கால் அந்த அம்மா தனியா நிப்பேன்னு சொல்றாங்க.
இல்லை
டெல்லியில அவர் வந்து இன்னும் டெல்லியில அவரோட ஸ்டேட்மெண்ட் 7னா நாங்களே நிப்போம்னு 17 தொகுதி கடைசியா சொல்லி நான் கேட்டுறேன், அப்புறம் சொல்லுங்க நீங்க.
இதெல்லாம் வந்து இதில் இல்லை இல்லை இதெல்லாம் இதில் என்னன்னா, இது நீங்கள் தேர்தல்
அவரு யூபியில வந்து 17 அதிகபட்சமா காங்கிரஸுக்கு 17 13 இப்ப 17 தொகுதி, அதுக்கு மேல நான் பேரணியில கலந்துக்கிடுவேன்றாரு.
கொடுத்தாதான் நாங்கள் பேரணிலே கலந்துக்கோன்னு சொல்லிக்கிறாங்க.
அது அப்படி ஒண்ணு ஒண்ணுமே தொடர்ந்து வந்து அதாவது போன ஜனவரி மாசமே கூட்டணியை முடிவு பண்ணி தொகுதியே முடிவு பண்ணிடணுங்கிறது இந்தியா கூட்டணியுடைய முதல் ஆரம்ப கட்ட நிலைப்பாடு. அடுத்த மாசம் இப்போ இன்னைக்கு 20 தேதி ஆச்சு, இந்த மாசம் முடிய போகுது அப்படிங்கிறது வந்து ஒரு பின்னடைவை நோக்கி தானே போகுது.
நீங்கள் அப்படி நான் பார்க்கல. ஒரு தேர்தல் வரும்போது நெகோசியேஷன் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அங்கே வந்து சமாஜ்வாதி கட்சி வந்து காங்கிரஸ்க்கு 17 சீட்டு நாங்கள் கொடுக்குறோம், அதை நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் இதில் வந்து கலந்துக்கிறேன், பாரத் ஜோதால அந்த யாத்திராவில் கலந்துக்கிறேன்னு சொல்கிறாரு.
ஜோடோ யாத்ரா
இதெல்லாம் வந்து தேர்தல் நெருங்கி வரும்போது ஒரு நிர்பந்தங்கள், நீங்கள் இவ்வளோ சீட்டு கொடுத்தீங்கன்னா, ப்ராமிஸ் பண்ணீங்கன்னா நான் கூட்டணியில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வரும், நெருக்கடிகள் வரும். எல்லாம் நீங்கள் தமிழ்நாடு அது பொதுவாக ஒரு அரசியல் களத்தில் அதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் அந்த தேர்தல் நெருங்கி அந்த தேதி அறிவித்த உடனே என்னுடைய நம்பிக்கை அந்த ஓரிரு தவிர மற்ற அனைத்து இயக்கங்களும் இயக்க தலைவர்களும் ஒன்றுபட்டு மதவாத பாஜக மறுபடியும் வந்துடக்கூடாதுல ஒரே ஒரு கோட்பாட்டோடு ஒரு ஒற்றுமையான ஒரு கூட்டணி, இந்தியா கூட்டணி அது அது உருவாகி ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறார். இன்னைக்கு டெல்லியை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க விவசாயிகளுக்கு உண்டான அடிப்படை உரிமை, அவங்களுடைய கோரிக்கைகளை எழுப்புறதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறது கூட ஒரு ஒரு ஜனநாயக சூழ்நிலையை வந்து இன்னைக்கு ஒன்றிய அரசு விரும்பல. அவங்க மேலே இன்னைக்கு கண்ணீர் குடி, அதாவது டியர் கேஸ் அந்த இது குண்டுகளை, கண்ணீர் புகை குண்டுகளை வீசியிருக்கிறாங்க, செஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள் எல்லாருமே வந்து இந்த மதவாத பாஜக மறுபடியும் வந்துடக்கூடாதுங்க ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. அது தேர்தலில் ஒரு 2024 தேர்தலில் கண்டிப்பாக அது வெளிவருங்கிறது என்னுடைய கணிப்பு.
இதுல ஒட்டுமொத்த
சார், விவசாயிகளை பத்தி பேசுறீங்க. தமிழ்நாட்டுல விவசாயிகள் வந்து குண்டா சட்டம் போட்டாங்க. அதாவது இப்ப உரிமைக்காக போராடிய விவசாயிகள், அது உங்க கூட்டணியில இருக்க அரசு தான். அதை எப்படி பாக்குறீங்க
இல்லை, நாங்கள் அன்னைக்கு சொன்ன வந்து அந்த இது பொறுத்த வரைக்கும் அந்த அன்னைக்கு அந்த விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் அதை சில பேர் அது ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று தான்.
news
அதில் வந்து நாங்கள் மாற்றுக்கிறது கிடையாது. நாங்களும் அன்றைக்கி எங்களுடைய பொதுச் செயலாளர் தலைவர் வைகோவுமே அந்த அறிக்கை கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக வந்து அவருக்கு உண்டான அந்த வழக்கில் அவங்க வந்து விடுவிக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் இது பண்ணோம். தவறான ஒன்று தான் நாங்கள் பார்த்தோம். அன்றைக்கி அப்படியே சொல்லி அறிக்கை விட்டுருந்தோம் நாங்கள்.
சார்? கடந்த தேர்தலில் பார்க்கும்போது பாஜக வந்து நார்த்துல பலமா நார்த்ல வடக்குல பாஜக இப்போ வந்து அவங்க ராமர் கோயில் கட்டுறது கூடுதல் பலமா அவங்க கருதுறாங்க.
அதுதான் நான்
தமிழ்நாட்டுல பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. அதான் என்ன சொல்கிறீங்கன்னா, ராமர் கோயில் விவகாரத்தினால பாஜக வந்து வடக்க வந்து நிறைய வாக்குகளை வாங்கி அவங்க ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கிறாங்க, வலுவாக இருக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அந்த நோக்கத்துக்காண்டி தான் இந்த நேரத்தில் வந்து தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் அவங்க இந்த ராமர் கோயில் பிரச்சனையை கொண்டு வந்தாங்க.
கடந்த தேர்தலில் சொல்றேன், ராமர் கோயில் வந்து.
ஆனால் வந்து மக்களை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கிறேன், நான் இந்துக்களை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று ப்ராக்டிசிங் ஹிந்துஸ், இன்னொன்று பொலிட்டிக்கல் ஹிந்துஸ். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு 99 விழுக்காடு ப்ராக்டிசிங் ஹிந்துஸாக தான் இருக்கிறாங்க. அவங்க கண்டிப்பாக வந்து இவங்க தமிழ்நாடு அதுக்கு வாய்ப்பே கிடையாது. வடக்கம் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிக்க பிடிக்க இவங்க இந்த கோயில் இந்த மதம் சார்ந்த விஷயங்களை வச்சுக்கிட்டு அவங்க 9 வருஷத்துக்கு முன்னாடி மோடி அவர்கள் என்ன வாக்குறுதிகள் கொடுத்தாரு, அன்னைக்கு என்ன சொன்னார்? வருஷத்துக்கு வந்து 2 கோடி புதிய வேலை வாய்ப்புகள் சொன்னார். இந்த 9 வருஷத்துல 18 கோடி புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கியிருக்கணும். பண்ணாரா? இல்லை. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்னு சொன்னார். அவர் வரும்போது ஆட்சிக்கு வரும்போது பெட்ரோல் விலை 72, டீசல் விலை 55. இன்னைக்கு வந்து பெட்ரோல் விலை 102, டீசல் விலை 94. அதே நேரத்தில் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை கூடி போச்சு, அதனால தான் நான் கூட்டினேன்னு சொன்னார். இன்னைக்கு வாங்குற அவங்க ரஷ்யா கிட்ட வாங்குற கச்சா எண்ணெயோடைய விலை பீப்பாக்கு வந்து வெறும் $60 தான். அன்னைக்கோட ரேட்டோட குறைஞ்சிருச்சு. ஆனால் அவங்க குறைக்கல. தேர்தல் மேபி இந்த ஒரு 10 நாள் ஏதாவது அறிவிப்பு வந்தால் வரலாம், குறைக்கலாம் வேணா குறைக்கலாம். அதே மாதிரி சமையல் கேஸ் சிலிண்டர் அதுவுமே கிட்ட 450, இன்னைக்கு வந்து 900 ரூபா. அதே நேரத்தில் விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குன்னு சொன்னோம், அதுவும் செய்யலை. 1.5 லட்சம் விவசாயிகள் செத்துருக்காங்க இந்த 9 வருஷத்துல. இது மாதிரி பல்வேறு விஷயங்களை அவர் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றலை. இது மாதிரி மக்களை திசை திருப்பதற்காண்டி அது மதத்தை பயன்படுத்துகிறாங்க. தமிழ்நாடு சில ஜாதி அமைப்புகளை கூட்டணியில் வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்துறாங்க. ஆனால் நாங்கள் எங்கள் இந்தியா கூட்டணி பொறுத்தவரை இந்த தேர்தல் களத்தில் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பிரச்சாரம் மூலம் இவங்களுடைய இந்த தவறான இந்த பிரச்சாரம், தவறான இதை வந்து மக்கள்கிட்ட சொல்லி மக்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு கொடுப்பாங்க.
சார், இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொல்றீங்க, இவை அனைத்தையும் தாண்டி மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி வந்து மீண்டும் வந்துரும், 370 சீட் ஜெயிச்சிருவோம்னு பிரதமர் சொல்றாரு. நிறைய ஊடகங்களுடைய கருத்து கணிப்புகள் அவங்க சாதகமாக தான் இருக்கு. 400 எங்க கூட்டணி ஜெயிச்சிரும். உங்க பார்வை?
அதாவது இது வந்து பாஜகவே இதை வந்து ஏற்படுத்தி அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. 400 சீட்டுக்கு மேலே அங்கே ஜெயிச்சிருவோம்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அது மக்கள் மேலே நம்பிக்கையோட அந்த இவிஎம் ஹேக்கிங்கிற அது மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்களோ எனக்கு சந்தேகம் வருது.
நாடாளுமன்ற தேர்தலில் இப்ப நீங்க போட்டியிடுறது உறுதியா இருக்கு?
திரும்ப சுத்திட்டு
இல்லை, அது வந்து அந்த முடிவு பொறுத்த வரைக்கும் இயக்க தலைமையோ கூட்டணி தலைமை அவங்க தான் முடிவெடுக்கணும்.
தனி பேட்டி காணுப்பாங்க.
நான் முடிவெடுக்கிற இடத்துல கிடையாது.
முடிச்சிரு முடிச்சாரு
தனி பேட்டியோ.
நன்றி தோழர்கள் எல்லாருக்கும் நன்றி.
முடிச்சிடலாம்.
இல்லை இல்லை, எனக்கு வேற ஏதாவது கேள்வி கேட்டால் கேட்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்லை, அவங்களுக்கு தேவையானது நீங்கள் தான் நேரடியாக வர மாட்டேங்கிறீங்க.
சரி.
நன்றி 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 நன்றி.
ரெண்டா கடை ஒன்று ரெண்டு பேர் வந்து.